ஹாய், இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து சிம்பிள் அண்ட் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட். நம்ம ஆல்ரெடி டிஎன்பிஎஸ்சிக்கு தேவையான ஒவ்வொரு சாப்டர் வைஸாக பார்த்துட்ருக்கோம். ஒரு 5 சாப்டர்ஸ் வந்து நம்ம கவர் பண்ணிட்டோம். இது வந்து 6th chapter simple and compound interest. ஓகேவா? ஸோ இது வந்து 7th புக்கில் இருக்கிறது சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டு காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் பொறுத்த வரைக்கும் தனி வட்டி, காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் பொறுத்த வரைக்கும் கூட்டு வட்டி. ஓகேவா? ஸோ சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டில் எப்பயுமே இந்த இன்ட்ரெஸ்ட் அப்படின்றது வந்து சேஞ்ச் ஆகாது. ஆனால் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டில் ஒவ்வொரு வருஷத்துக்குமே அந்த இன்ட்ரெஸ்ட் வந்து சேஞ்ச் ஆகும். அதுதான் வந்து சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுக்கும் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டுக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ். ஸோ ஃபர்ஸ்ட் எல்லாருக்குமே தெரிஞ்சது சிம்பிள் இன்ட்ரெஸ்ட், காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் எதுவாக இருந்தாலும் பிரின்சிபல் அப்படின்னா வந்து பி, அசல். மொத்தமாக நம்ம ஒரு தொகை நம்ம வாங்கியிருக்கோம், ஒருத்தர்கிட்டேருந்து நம்ம கடன் வாங்கியிருக்கோம், அந்த மாதிரி வந்து அசல் அப்படின்றது வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொடுக்குற ஒரு தொகைன்னு வச்சுக்கலாம். என் அப்படின்றது டைம், வருடம், டேஸ், அந்த மாதிரி எவ்வளோ நாளுக்குள்ளார எத்தனை வருஷத்துக்குள்ளார அப்படின்னு சொல்கிறத வந்து நம்ம என் அப்படின்னு சொல்லுவோம். ஆர் வந்து ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட், எவ்வளோ பர்சன்டேஜ் ஆஃப் வட்டி வந்து நமக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்கிறது. ஐ பொறுத்த வரைக்கும் இன்ட்ரெஸ்ட், தனி வட்டி. எஸ்ஐ போட்டோன்னா சிம்பிள் இன்ட்ரெஸ்ட், சிஐ போட்டோன்னா காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நமக்கு வந்து சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு formula. I is equal to PNR divided by 100. So P கொடுத்துருக்காங்க, என் கொடுத்துருக்காங்க, ஆர் கொடுத்துருக்காங்கன்னா நான் இன்ட்ரெஸ்ட் கண்டுபிடிச்சிடலாம். சப்போஸ் எல்லாமே கொடுத்து ஏதாவது ஒன்று என் மிஸ் ஆகுதுன்னா நான் இதே ஃபார்முலா யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து காமன், எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். So I is equal to PNR divided by 100. அதே மாதிரி அமௌண்ட்டை பொறுத்த வரைக்கும் இந்த பிரின்சிபல் ப்ளஸ் இன்ட்ரெஸ்ட் இது ரெண்டும் சேர்ந்து தான் ஒருத்தர்கிட்ட நம்ம கடன் வாங்கினோன்னா அவங்கக்கிட்ட நம்ம திருப்பி தருவோம். ஸோ பிரின்சிபல் அமௌண்ட்டு ரெண்டும் சேர்ந்து தான் வந்து இங்கே நம்ம கொடுப்போம். ஓகேவா? அதை தான் வந்து அமௌண்ட் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம ஃபார்முலாவோட ஒரு சம்மை பார்க்கலாம். இன்னொன்று வித்தவுட் ஃபார்முலா, ஃபார்முலா இல்லாமல் நம்ம எப்படி சால்வ் பண்ணுறது அப்படின்றதையும் பார்க்கலாம். இப்போது ஃபஸ்ட்டு சம் பொறுத்த வரைக்கும் 25,000. ஓகேவா? 25,000க்கு 8% வட்டி வீதம் 3 ஆண்டுகளுக்கு தனி வட்டின்னு கேட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ பி இருக்குது, என் இருக்குது. என் என்னது, எவ்வளோ years? So 3 years. Rate of interest R வந்து 8%. ஸோ உனக்கு ஃபார்முலா தெரியுமா? I is equal to PNR divided by 100. So பியோட அமௌண்ட் என்னது? 25,000. 25,000 into 8 into 3 divided by 100. So ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆகிடும். 250 இன்ட்டு 8னா என்ன கிடைக்கும்? 2000 இன்ட்டு 3ன்னு போட்டால் 6000. ஓகேவா? இது வந்து நம்ம ஃபார்முலா படி போடுற சம். ஸோ ஃபைனல் ஆன்சர் இன்றைக்கி என்ன கிடச்சிருக்கு? இன்ட்ரெஸ்ட் வந்து 6,000 ரூபாய் அப்படின்னு கிடச்சிருக்கு. ஓகேவா? ஸோ இதே சம்மை நம்ம வந்து ஃபார்முலா இல்லாமல் எப்படி ஒர்க் அவுட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம்.
ஸோ இப்போ இந்த சம்முக்கு என்ன பாருங்கள், பின்றது வந்து 25,000 கொடுத்துட்டாங்களா, என்னன்றது வந்து 3 இயர்ஸ்னு கொடுத்துருக்காங்களா, rate of interest 8%, simple interest நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ நம்ம என்ன பண்ணலான்னா சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும், ஓகேவா, சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் அவங்க எவ்வளோ அமௌண்ட்டு கொடுத்துருந்தாலும் ஃபஸ்ட் நம்ம என்ன எடுத்துக்கிறோன்னா 100 ருபீஸ்க்கு தான் நம்ம அதை கன்வெர்ட் பண்ணிக்கிறோம் ஃபஸ்ட்டு. ஓகேவா, 100 ருபீஸ்க்கு அப்படின்னு நம்மளாக அஷ்யூம் பண்ணி எடுத்துக்கிறோம். 100 ருபீஸ்க்கு இந்த எண்ணையும் ஆறையும் மல்டிபிள் பண்ணிடுறோம். 3 8 சார் எவ்வளோ வரும்? 24. இந்த 100 ருபீஸ்க்கு 24 அப்படின்றத கன்வெர்ட் பண்ணிவிட்டு 25,000க்கு எவ்வளோ? ஓகேவா, ஃபார்முலா எதுவுமே இல்லை, ஜஸ்ட் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுன்னு கேட்டாங்கனாவே நம்ம அதை 100 அப்படின்னு எடுத்துக்கணும். 100க்கு இந்த ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டையும் எண்ணையும் மல்டிபிள் பண்ணி வச்சிடணும். 24 அப்படின்னா அவங்க கொடுத்துருக்க 25,000க்கு சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் என்ன வரும்? ஸோ இந்த கேப் இங்கே இருக்கிறது சிம்பிள் இன்ட்ரெஸ்ட். ஸோ இந்த 4 தான் நம்ம வந்து மைண்டில் வச்சுக்க வேண்டியது. ஸோ எது கொடுக்காலும் இப்போது ஆர் இருக்குது, என் இருக்குது, ஆர் இல்லை என் இல்லை, ஏதாச்சும் ஒன்று இல்லைனாலும் இந்த இடத்துல அதை அப்படியே வச்சுக்கணும். சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டு இங்கே போட்டுட்டு பி நம்ம கண்டுபிடிக்கலாம். ஸோ அந்த மாதிரி எது ஒன்று மிஸ் ஆச்சுனாலும் இதே ஃபார்முலா தான். ஓகேவா, இதே மெத்தடு தான். ஓகே, ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம எல்லாத்துலேயுமே இதானே பார்த்துட்ருக்கோம், ரேஷியோ பர்சன்டேஜ் எல்லாத்துலேயும் இந்த மெத்தட் நம்ம ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இதவே வந்து நம்ம இங்கே இன்ட்ரெஸ்ட்லேயும் ஃபாலோ பண்ணலாம். ஸோ இப்போ என்ன பண்ணுவோம், கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணிடுவோம். கிராஸ் மல்டிப்ளிகேஷன்னா 25,000 into 24 divided by 100. ஓகேவா, ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல், எகெயின் ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல். இப்போ 250 into 24 multiple பண்ணுவோமா, என்ன கிடைக்கும்? 0 into 4 0, 4 5 are 20, remainder 2, 2 2 are 4, 2 4 are 8, 8 plus 2 என்ன வந்துடும்? 1000. அதே மாதிரி 0 into 2 0 தான், 5 2 are 10, 0, remainder 1, 2 2 are என்னது? 4, 4 plus 1 5, 0 0 0 6000. அப்போ நமக்கு சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ கிடச்சிருக்கு அப்படின்னா வந்து 6000. Okay, that's all. ஏன்னா சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் எது கொடுத்துருந்தாலும் 100க்கு நம்ம எடுத்துக்கிறோம், எண்ணையும் ஆறையும் மல்டிபிள் பண்ணி இங்கே போட்டுடுறோம். டோட்டலாக 25,000க்கு எவ்வளோ அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்கிறோம். ஓகேவா, இது வந்து ஷார்ட்கட். இப்போ நம்ம அடுத்த சம்முக்கு போகலாம். அடுத்த சம் பொறுத்த வரைக்கும் குமரவேல் ஒரு குறிப்பிட்ட தொகைக்கு 10% வட்டி வீதம் 2 ஆண்டுகள் கழித்து 750 தனி வட்டியாக செலுத்தினால் அசலை காண்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா, ஸோ இதுக்கும் நம்ம ஃபஸ்ட்டு ஃபாலோ பண்ண அதே ஷார்ட்கட் வந்து ஃபாலோ பண்ணலாம்.
இப்போ ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ கொடுத்துருந்தாங்க? 10%. என் வந்து 2 இயர்ஸ், சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் வந்து 750 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? பியை தான் வந்து நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ஓகேவா? ஸோ சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் பொறுத்த வரைக்கும் எது கொடுத்தாலும் நம்ம 100ன்னு எடுத்துக்குவோமா? அடுத்தது ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டையும் என்னையும் மல்டிபிள் பண்ணுவோமா? 20. தென் பி எனக்கு தெரியாது, அதை அப்படியே வச்சுக்கிறேன். சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் பொறுத்த வரைக்கும் எனக்கு 750. ஸோ கிராஸ் மல்டிப்ளை பண்ணலாமா? 750 into 100 that is equal to 20 into பின்னு வரும். பி இங்கே இருக்கும், மல்டிப்ளிகேஷனில் இருக்க 20 இந்த பக்கம் வந்தால் டிவைட் ஆகும். 750 into 100 divided by 20. So என்னாகும்? 0க்கு 0 கேன்சல். அடுத்ததாக 1 2 is 2, 5 2 are 10. ஓகேவா? இப்போ என்ன வருது? 750 into 5, அதுதான் வந்து பியா. ஸோ மல்டிபிள் பண்ணுவோம். 750 into 5, 0, 5 5 25க்கு 5, மீதி 2, 7 5 35ன்னு 37. இப்போ டோட்டல் அமௌண்ட் நமக்கு என்ன கிடைக்குது? Principal is equal to 3750. அவ்வளோதான். ஓகே, இப்போ அதே 3750 தான் நம்ம ஃபார்முலா படி போட்டாலும் நமக்கு கிடைக்கிது. அடுத்த கொஷின், எத்தனை ஆண்டுகளில் ரூ 5600 ஆண்டுக்கு 6% தனி வட்டி வீதத்தில் ரூ 6720 உயரும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நமக்கு இங்கே என்ன கொடுக்கலன்னா எத்தனை ஆண்டுகளில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இயர்ஸ் வந்து நமக்கு கொடுக்கல. 5600 வந்து 6% தனி வட்டி வீதத்தில் 6720 உயரும். அப்போது 6700ன்றது ஃபுல் அமௌண்ட்டு, அதில் 5600 வருது. அப்போ இன்ட்ரெஸ்ட் மட்டும் எவ்வளோன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். 6720லேருந்து 5600 கழிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்கும்? 1120 ரூபாய். அப்போ இது வந்து என்னது? இன்ட்ரெஸ்ட். இன்ட்ரெஸ்ட் வந்து நமக்கு கிடைச்சிருச்சா? Simple interest. பியோட அமௌண்ட்டு 5600. ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எனக்கு தெரியும், என் வந்து எனக்கு தெரியாது. ஓகேவா? சேம் அதே ஃபார்முலாவை நம்ம இங்கே யூஸ் பண்ணி பார்ப்போம். இப்போ வந்துட்டு 100க்கு 6% சொல்லியிருக்காங்களா? அப்போ 6% நம்ம என்னென்ன எழுதுவோம்? 6 இன்ட்டு என் வந்து எனக்கு தெரியாது, நான் என்ன அப்படியே வச்சுக்கிறேன். அதே மாதிரி இங்கே வந்து என்ன வரும்? 5600, that is equal to 1120. ஓகேவா? ஸோ இப்போ நம்ம கிராஸ் மல்டிப்ளை பண்ணிவிட்டு சம் சால்வ் பண்ணி பார்ப்போமா? அப்போ கிராஸ் மல்டிப்ளை பண்ணால் 100 into 1120 divided by இந்த பக்கம் போகும்போது 5600 இன்ட்டு ஆறு இன்ட்டு என்னன்னு போயிடுமா? என் அங்கேயே இருக்கும். ஸோ மல்டிப்ளிகேஷனில் இருக்கிறது இவங்க இந்த பக்கம் வந்தாங்கன்னா டிவைட் ஆகிடுவாங்க. ஸோ இங்கே ஒரு ஜீரோக்கு இந்த ஒரு ஜீரோவை கேன்சல் பண்ணி விட்டுடலாம். இங்கே ஒரு ஜீரோக்கு இந்த ஒரு ஜீரோவை கேன்சல் பண்ணி விட்டுடலாம். அடுத்தது 6ன்னு இருக்கா? 3 2 6. திருப்பி இங்கே கேன்சல் பண்ணலாம். ஐ 2 10, மீதி 1, 6 2 12. ஓகே, 56 மூணாம் வாய்ப்பாடில் வருமானு செக் பண்ணி பார்க்குறதுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கோம் இல்லையா? 5 + 6னா 11. 11 வந்து தேர்ட் டேபிளில் வராது. ஸோ 56 தேர்ட் டேபிளில் டிவைஸ் பண்ண முடியாது. அடுத்தது இங்கே என்ன இருக்குது? 56 இருக்குது, ஒரு 10 இருக்குது. அப்போ இங்கே இருக்க 56க்கு இங்கே இருக்க 56 கேன்சல் ஆகிடுமா? 10 டிவைடட் பை 3 கிடைக்கிது. 10 டிவைடட் பை 3னா நம்ம இயர்ஸ்க்கு கன்வெர்ட் பண்ணும்போது என்ன ஆகும்? 3 3 சார் 9, மும்மூ ஒம்போதா, மீதி இருக்கிறது 1. ஸோ ஆன்சர் வந்து நமக்கு 3 1 டிவைடட் பை 3 தான் ஆன்சராக கிடைக்கும். இப்போ என்னோட ஆன்சர் என்னென்னா 3 1 divided by 3 years. So answer வந்து என்னது? 3 1 divided by 3 years. Okay, இப்போ அடுத்த கொஷின். சதீஷ்குமார் என்பவர் ஒரு கடன் வழக்கு நபரிடமிருந்து ரூ. 52,000 கடன் வாங்கியிருக்காரு. 4 ஆண்டுகள் கழித்து 79,040 கொடுத்துருக்காரு. வட்டி வீதம் என்னது? ஸோ இப்போ நம்ம என் கண்டுபிடிச்ச மாதிரி தான் இப்போ இங்கே 6 கண்டுபிடிக்கணும். ஸோ 79,040லேருந்து 52,000, சாரி 52,000, ஓகே, 52,000 கழிச்சுட்டா வட்டி மட்டும் எனக்கு இவ்வளோ கிடைக்குது. ஓகேவா? 4 வருஷம் கழித்து வட்டி எனக்கு இவ்வளோ கிடைக்குதுன்னா ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் என்னது அப்படின்றத கண்டுபிடிக்கணும். ஸோ நமக்கு என்னென்ன தெரியும்? ஃபஸ்ட்டு பியோட அமௌண்ட்டு தெரியும், சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டும் தெரியும், 4 ஆண்டுகள் கழித்தும் தெரியும். ஸோ 6 மட்டும் கண்டுபிடிச்சிடலாம். கண்டுபிடிச்சா நமக்கு 13%ன்னு வந்துடும். ஒரு அசல் ஆண்டுக்கு 10% வட்டி வீதத்தில் 5 ஆண்டுகளில் 10,050 உயர்கிறது எனில் அசலை காண்க. சேம், ஒரு அசல் ஆண்டுக்கு 10% வட்டி வீதத்தில் 5 ஆண்டுகள், 5 ஆண்டுகள் 10% 1050 உயர்கிறது. ஓகேவா? எனில் அசலை காண்க. அசல் நம்ம கண்டுபிடிக்கணும். அவங்க கொடுத்துருக்கிறது என்னது? மொத்த அமௌண்ட்டு இன்ட்ரெஸ்ட் வந்து நம்ம கொடுத்துருக்காங்க. ஸோ அதிலிருந்து இன்ட்ரெஸ்ட்டும் இருக்கும், அசலும் இருக்கும், ரெண்டுமே சேர்த்து தான் அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ அதிலிருந்து நம்ம அசல் மட்டும்தான் கண்டுபிடிக்கணும். ஸோ இந்த சம்முக்கு நம்ம டேரெக்டாக 100% எடுத்துக்க முடியாது. ஏன்னா டோட்டல் அமௌண்ட் இவங்க கொடுத்துருக்காங்க, தொகை அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நம்ம ஏற்கனவே போட்ட அந்த 4 சார்ட்டில் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னா, இந்த 4 சார்ட் பொறுத்த வரைக்கும் 100 ருபீஸ் நம்மளாக ஒன்று எடுத்துக்கிறது. ஸோ ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வரும், என்னும் இங்கே வரும், பி இங்கே இருக்கும், சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் மட்டும்தான் இங்கே இருக்குமே தவிர டோட்டல் அமௌண்ட் இங்கே இருக்காது. ஏன்னா டோட்டல் அமௌண்ட் எப்பயுமே மோர் தென் 100% இருக்கும். ஓகேவா? ஸோ அப்போ நம்ம இங்கே என்ன பண்ணுறோன்னா 10,050 10% வட்டி வீதத்தில் இருக்குது. ஓகேவா? ஸோ என்ன பண்ணுறோம், 10 × 5னா எவ்வளோ? 50. அப்போது 100%க்கு அதிகமாக தானே அசல் வரும், அதனால் அசல்ன்ற தொகை வரும். ஸோ என்ன பண்ணுறோம், 10 × 5னா 50, 50%. அப்போது 150% தான் 10,050னா 100% எவ்வளோ? இதை கண்டுபிடிச்சாலே போதும். ஏன்னா அசல் வந்து எப்பயுமே 100%, இங்கே இருக்கிறது வந்து அசலை விட அதிகம். அப்போ அது எவ்வளோ அதிகமாக இருக்குன்னா ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டையும் 5 இயர்ஸ் இது ரெண்டுத்தையும் மல்டிபிள் பண்ணால் 50. ஸோ 150% அதிகமாக இருக்குது. 100 விட 50 அதிகமாக இருக்குது. 150% தான் 10,050னா 100% எவ்வளோ அப்படின்றத கண்டுபிடிச்சா போதும். ஓகேவா? அடுத்தது இந்த சம்லாம் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். 35,000க்கு ஆண்டுக்கு 9% வட்டி வீதம், 2 ஆண்டுகளுக்கான தனி வட்டி என்னது? ஓகேவா? அதே மாதிரி ஆண்டுக்கு 13% வட்டி, ரூ. 16,500 தொகை, இதிலிருந்து எத்தனை ஆண்டுகளில் 22,935ஆக உயரும்? இந்த ரெண்டு சம்மையும் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். அடுத்தது 3000 அசலுக்கு ஆண்டுக்கு 8% என வழங்கப்படும் தனி வட்டியானது ரூ. 4000 அசலுக்கு ஆண்டுக்கு 12% என 4 ஆண்டு வழங்கப்படும் தனி வட்டிக்கு நிகராகும் அப்படின்னா காலம் எவ்வளோ? இது ரெண்டுமே வந்து சேம் அப்படின்னா வந்து என் எவ்வளோ அப்படின்றது தான் கொஷினில் வந்து கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ அசல் வந்து கொடுத்துட்டாங்க, பி கொடுத்துட்டாங்க, 8%ன்றது கொடுத்துட்டாங்க. அதுக்கு இருக்கிற சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டும் 4000க்கும் 12% 4 இயர்ஸ்க்கு இருக்கிற சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டும் சேம் அப்படின்னா இதுக்கு நிகராகும் காலம் என்னதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ அந்த இடத்துல நம்ம PNR divided by 100 formula use பண்ணி ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி பார்த்து என் வந்து கண்டுபிடிச்சிக்கலாம். ஓகேவா? ஸோ PNR divided by 100 ஃபார்மேட்டில் 3000 into 8 into N1 எனக்கு தெரியாது. ஸோ நான் அதை வச்சுட்டு 100, அதே மாதிரி 4000 இன்ட்டு 4 4 12% டிவைடட் பை 100 போட்டு N1 மட்டும் இங்கே வச்சுட்டு மீதி எல்லாத்தையும் இந்த பக்கம் கொண்டு போயிட்டால் 8 அப்படின்றது கிடைக்கும். நம்ம தனித்தனியாக 3000க்கு 8% அதுக்கு உண்டான சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டு சேம் இல்லையா? ஸோ இதை தனியாக வச்சுட்டு 4000 இன்ட்டு 12 இன்ட்டு 4 அப்படின்றதையும் போட்டுட்டு இந்த அமௌண்ட்டை இங்கே டிவைசபிளில் கொண்டு போனாலும் சேம் ஆன்சர் நமக்கு கிடைச்சிரும். ஓகே, அடுத்த கொஷின், அருண் என்பவர் பாலாஜி என்பவருக்கு ரூ. 5000 2 ஆண்டுகளுக்கு கொடுக்குறாங்க. சார்லஸ் என்பவருக்கு 3000 4 ஆண்டுகளுக்கும் ஒரே தனி வட்டி வீதத்தில் வழங்கினார். ஆக மொத்தமாக ரூ. 2200 வட்டியாக அருள் பெற்றார் எனில் வட்டி வீதத்தை காண்க. சேம் அதே மாதிரி PNR divided by 100 இருக்கு இல்லையா? சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் வந்து சேம் அப்படின்றத சொல்லிட்டாங்க.
5000 2 ஆண்டுகளுக்கு, 3000 4 ஆண்டுகளுக்கு தனி வட்டி வீதத்தில் வழங்கினார் அப்படின்னா 2200க்கு வட்டியாக எவ்வளோ இருக்குன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி சம்ஸ் வந்து நமக்கு கேட்க மாட்டாங்க. இது புக் பேக்கில் இருக்க கொஷின்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்காக இதை நம்ம யூஸ் பண்ணுறோம். ஸோ நமக்கு வந்து இந்த மாதிரி ஷார்ட்கட்டான சம்ஸ் தான் மேக்ஸிமம் கேட்பாங்க. தனி வட்டி, கூட்டு வட்டி, தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இருக்க டிஃப்ரென்ஸு, இந்த மாதிரி டக்குன்னு முடிக்கிற மாதிரியான சம்ஸ் தான் கேட்பாங்க. ஸோ இந்த மாதிரி சம்ஸ் பார்த்திங்கன்னா புக் பேக் கொஷின்ஸில் 5 மார்க்ஸ் கொஷின்ஸ்க்காக குழந்தைங்களுக்கு கொடுக்குற கொஷின்ஸு. ஸோ ஜஸ்ட் நம்ம இதை பார்த்து வச்சுக்கலாம். அதனால் இதில் ஃபார்முலாஸ் வந்து யூஸ் பண்ணி சால்வ் பண்ணுறோம். ஓகேவா? PNR divided by 100, P2 PNR divided by 100ன்னு போட்டு தனி வட்டி அப்படின்னு கண்டுபிடிக்கும் போது சேம் ஆன்சர் 5000க்கு 2 ஆண்டுகளுக்கு அது மாதிரி போட்டுட்டு திருப்பி 3000 4 இயர்ஸ்ன்னு போட்டு சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் இவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிவிட்டு கேன்சல் பண்ணும்போது R is equal to 10% அப்படின்றது கிடைக்குது. ஓகேவா? அடுத்த கொஷின், ஓர் அசலானது 4 ஆண்டுகளில் 2 மடங்கு ஆகிறது எனில் வட்டி வீதத்தை காண்க. ஓகேவா? ஸோ இது வந்து நமக்கு புக்கில் கொடுத்துருக்கிற மாடல் இவ்வளோ பெருசாக கொடுத்துருக்காங்க. ஸோ ஷார்ட்கட்டில் நம்ம எப்படி சொல்லலாம்னா, ஓர் அசலானது 4 ஆண்டுகளில் 2 மடங்கு ஆகிறது. எப்பயுமே ஓர் அசல் 4 ஆண்டு 4 இயர்ஸ், 4 இயர்ஸில் நமக்கு எந்த சேஞ்சஸும் கிடையாது. இங்கே எத்தனை சொல்லியிருக்காங்க? 2 மடங்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்களா? 2 மடங்கு அப்படின்னு சொன்னாங்கன்னா 2, அதை நம்ம எப்பயுமே நம்ம என்ன எடுத்துக்கிறோம்னா 100 அப்படின்னு எடுத்துக்கிறோம். ஓகேவா? 2 மடங்குன்னு சொன்னாங்கன்னா எப்பயுமே நம்ம அதை என்னென்னு எடுத்துக்கணும்? 100. அதே 3 மடங்குன்னு சொன்னாங்கன்னா 200. ஓகேவா? 100 100 அதிகப்படுத்திக்கணும். 2 மடங்குனா 100, 3 மடங்குன்னு சொன்னாங்கன்னா 200, 4 மடங்குன்னு சொன்னாங்கன்னா 300. அந்த மாதிரி ஒரு ஒரு 100 மட்டும் குறைச்சிக்கிட்டு 2 மடங்குனா 100, 3 மடங்குனா 200, இந்த ஃபார்மேட்டுக்கு கொண்டு போயிடுறோம். 4 ஆண்டுகள் இல்லை எத்தனை வருஷம், எத்தனை என் ஆஃப் இயர்ஸு, எவ்வளோ பர்சன்டேஜ் எது கொடுத்துருந்தாலும் ஒன்றே ஒன்று கொடுத்துருப்பாங்க இல்லையா, அவங்க அந்த கொடுத்துருக்கிறத வந்து டிவைடடில் போட்டுடணும். That's all. 100 divided by 4னா 25%. Answer வந்து 25%. இவ்வளோலாம் நம்ம போட தேவையில்லை. ஸோ நம்ம ஷார்ட்டாக இப்படியே போட்டுக்கலாம். ஒரு அசலானது 4 ஆண்டுகளில் 2 மடங்கு ஆகிறது எனில் வட்டி வீதத்தை காண்க அப்படின்னா 2 மடங்குன்னு சொன்னாங்கன்னா 2 மடங்குனா 2, அதை விட 1 குறைச்சிக்கணும் 100, 100 டிவைடட் பை 4, இவங்க என்ன கொடுத்துருக்காங்களோ அதை போட்டால் 25. அப்போ 25% அப்படின்னு போட்டுடணும். ஓகேவா? ஸோ அடுத்த கொஷின், ரூ. 3000க்கு 7% ஆண்டு வட்டி ஒரு வருடத்திற்கு கிடைக்கும் தனி வட்டி தொகை என்னது? ஸோ பிரின்சிபல் கொடுத்துட்டாங்க, ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கொடுத்துட்டாங்க, எண்ணும் கொடுத்துட்டாங்க. சேம் நம்ம ஃபார்முலாவில் நீங்கள் அப்ளை பண்ணி போட்டு ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம்.
அப்படி இல்லைன்னா இப்போ இது 1 இயர் தானே, ஈஸியாக முடியணும்னா 3000 7 டிவைடட் பை 100 போட்டு ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணாலும் 210 அப்படின்றது கிடச்சிரும். இது தனி வட்டி. ஏன்னா 1 இயருக்கு நம்ம ஈஸியாக போட்டுடலாம், ஷார்ட்கட் வேணுன்ற அவசியம் இல்லை. 3000த்தில் 7% எவ்வளோ அப்படின்னா 3000த்தில் 7%னா ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணால் 210. அப்போ இந்த 210 அமௌண்ட் எவ்வளோ வரும்னா 3210. சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டு மட்டும் கேட்டாங்கன்னா 210, தொகைன்னு கேட்டாங்களா அந்த 3000த்தில் இதை ஆட் பண்ணிடணும், அவ்வளோதான். ஏன்னா ஒரே ஒரு இயர் தானே, 1 இயர் 2 இயர் 3 இயருக்கு நம்ம இந்த மாதிரி சம்ஸையும் நம்ம இப்படியும் சால்வ் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ 7500க்கு 8% வட்டி வீதம் ஒரு வருடம் 6 மாதங்களுக்கான தனி வட்டி மற்றும் தொகை. ஓகேவா, ஒரு வருடம் 6 மாதங்கள்னால் 1.5 வருஷத்துக்கு கேட்குறாங்க. ஓகேவா, 1.5 வருஷத்துக்கு அப்படின்னும் போது ஸோ நம்ம வந்து இந்த மாதிரி நீங்கள் கண்டுபிடிக்கிறது உங்களுக்கு ஈஸியாக இருந்தால் நீங்கள் இப்படியும் கண்டுபிடிச்சிக்கலாம். பட் நம்ம சொல்லி கொடுத்த ஷார்ட்கட்டையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் எப்படி போட்டிருக்கோன்னா 7500க்கு 8%னா 8 டிவைடட் பை 100 600ன்னு கிடைக்கும். அதே மாதிரி ஒரு வருடம், ஒரு வருஷத்துக்கு 600, 6 மாதம்னு சொல்லியிருக்காங்களா? அப்போ 6 மாதம்னா ஹாஃபாக பிரியுதா? அப்போ ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டும் என்னவா பிரியும்? ஹாஃபாக பிரியும். அப்போ 6ன்றது 8%னா 6 மாதங்களுக்கு என்னன்னு பிரியும் அப்படின்னா வந்து பாதியாக பிரியும். 4 4 டிவைடட் பை 100. ஏன்னா இப்போ இது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. 1.5 வருஷம் நமக்கு ஹோல் நம்பராக இருந்தால் நம்ம அந்த ஷார்ட்கட்டில் போட்டுடலாம். இப்போ இங்கே என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஒரு வருஷத்துக்கு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வேறு, ஹாஃபுக்கு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வேறு. ஸோ டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்போது நம்ம தனித்தனியாக கண்டுபிடிக்கிறது ஈஸியாக இருக்கும். 7500க்கு 8 டிவைடட் பை 100 அப்படின்றது. திருப்பியும் ரெண்டாவது என்ன பண்ணுறோம், 7500 into 4 divided by 100, rate of interest குறையுது. குறைச்சிட்டு சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் 900 ரூபா. அப்போ 7500 900 கூட்டினா அமௌண்ட் வந்து 8400 ரூபா. ஓகேவா? ஓகே, இப்போ இதில் வந்து நம்மளோட ஷார்ட்கட் நம்ம யூஸ் பண்ணி பார்க்குறோன்னா 100க்கு 1.5 வருஷம்னா ஒரு 2 2 2 1 3, இது என்ன கிடைக்கும்? 3/2ன்னு கிடைச்சிரும். 3/2 இன்ட்டு 8 போட்டோம்னா என்ன ஆகும்னா ஒரு 2 2 4 2 8, அப்போ முன்னாங்க 12. 100ன்றது 12 அப்படின்னா இங்கே நமக்கு எவ்வளோ அமௌண்ட் கொடுத்துருக்காங்க? 7500. 7500க்கு சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் என்னது? ஓகேவா? அப்போ என்ன கிடைக்கும்? 7500 into 12 divided by 100 அப்படி போட்டோன்னா ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல், ஒரு ஜீரோக்கு ஒரு zero cancel, 75 into 12. Okay, so நமக்கு இங்கே என்ன கிடைக்கிது பாருங்கள். சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் வந்து 75 இன்ட்டு 12ன்னா 2 10க்கு 0, மீதி 1, 7 2 14, 14 1 15, 5, இங்கே ஒரு 7.
ஓகேவா? இப்போ என்ன கிடைக்குது? 0 5 5 10க்கு 0, மீதி 1 7 1 8 8 1 9, 900 ரூபாய். அதே ஆன்சர் தான் இங்கேயும் நமக்கு கிடைக்குது. ஸோ ஷார்ட்கட் உங்களுக்கு ஈஸியாக இருந்தால் இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இல்லைனா பர்சன்டேஜ் கண்டுபிடிச்சி போடுறதா இருந்தால் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரெண்டுமே ஈஸி தான். 100 எது கொடுத்தாலும் 100ன்னு வச்சுக்கிறோம். ஸோ இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? 3/2 இன்ட்டு 8ன்னு போட்டால் நான் 12ன்னு வந்துடுது. 100க்கு 12னா 7500க்கு எவ்வளோ அப்படின்னு கண்டுபிடிச்சுன்னா 900. ஸோ 900 சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்னா மொத்த அமௌண்ட் எவ்வளோனா 8400. இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணால் முடிஞ்சுச்சு. ஸோ அதே மாதிரி 6750ன்ற அமௌண்ட்டு 219 நாட்களுக்கு 10% வட்டி வீதத்தில் தனி வட்டி மற்றும் தொகை. எப்பயுமே 219 நாட்கள்னு கொடுத்துருக்காங்களா, 365இல் நம்ம டிவைட் பண்ணிக்கிறோம். இது எப்படின்னா 365 எப்படி பிரியும் அப்படின்னா 73 73யாக ஒரு 5 5 பிரிஞ்சுச்சுன்னா 365 கிடச்சிரும். ஸோ 73 டேபிள் அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. 219னா 3 9 9 3 27. ஸோ அதை அப்படியே செக் பண்ணி பார்த்தோன்னா 73ல் 3 5 15ன்னு வந்துருமா? 5ஆல் பெருக்கும் போது இங்கே வந்து 3 9ன்னு வருமா? அப்போது 3 9ன்னு வந்துச்சுன்னா 3 73 இன்ட்டு 3 219, 73 இன்ட்டு 5 365. இதை ஞாபகம் வச்சா போதும். 365ன்ற நம்பர் 73ஆல் டிவைசபிள் ஆகும். கொடுக்கக்கூடிய நாட்களும் 73ஆல் டிவைசபிள் ஆகிற மாதிரி தான் கொடுப்பாங்க. ஸோ அதை வச்சு 3 டிவைடட் பை 5னு போட்டலாம். சேம் அதே மாதிரி நம்ம மிந்தி கண்டுபிடிச்சோம் இல்லையா, rate of interest 10 into 3 divide by 5 போட்டால் 2 3 சார் 6, 100 தான் வந்து 6னா 6750 எவ்வளோ அப்படின்றத கண்டுபிடிச்சோன்னா எக்ஸோட ஆன்சர் 405னு வந்துடுது. ஸோ அதுதான் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட். ஸோ அதை ரெண்டுத்தையும் ஆட் பண்ணி நம்ம சால்வ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ராகுல் அப்படின்றவங்க வந்து இந்த டேட்டில் 4000 ரூபாய் கடனாக பெற்றிருக்கார். 7/6/2006. 19/8/2006 ரிட்டர்ன் கொடுக்குறாரு அப்படின்னா 5% வட்டி வீதம் கணக்கிடப்பட்டால் அவர் செலுத்திய தொகை என்னது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ டேட்டு நம்ம ஜூன் மாதத்துக்கு எத்தனை நாள்? 30 நாள். 6 நாள் முன்னாடி போயிடுச்சா? அப்போ 24 நாள். ஜூலையில் 31, ஆகஸ்ட்டில் பணம் கொடுக்குறது 19ஆம் தேதி கொடுத்துட்றாங்க. ஸோ 18. மொத்தமாக இருக்க டேஸ் எவ்வளோ? 73. இப்போ தானே சொன்னேன் 73ஆல் டிவைசபிள் ஆகிற மாதிரி தான் நமக்கு மேக்ஸிமம் டேஸ்னால் அதை கொடுப்பாங்க. ஸோ 73 டிவைடட் பை 365னா 1 டிவைடட் பை 5. ஓகேவா? இது டேஸ் மட்டும் தானே, இயர்ஸ் எதுவுமே இல்லை நமக்கு. ஸோ 1 டிவைட் பை 5 இன்ட்டு நமக்கு இது என்ன 5% ஆஃப் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டில் கொடுத்துருக்காங்க அப்படின்னா 4000 ரூபாய்க்கு எவ்வளோ கொடுப்பாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இங்கே என்னென்னா ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் 5% அப்படின்னா n is equal to 1 divide by 5, 100க்கு 1, ஏன்னா 5 5 கேன்சல் ஆகிடும். 4000க்கு என்னது? 4000 இன்ட்டு 1 டிவைடட் பை 100 போட்டால் 40. அப்போ சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் 40, அமௌண்ட் வந்து என்ன வரும்? 4040 அப்படின்றது வந்துடும்.
அடுத்த கொஷின், விஜய் 10,000 5% வட்டி வீதம் வைப்பு நிதியாக செலுத்துகிறார். எத்தனை வருடங்களில் 11,000 அவர் பெறுவார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. என் தெரியாது. ஓகேவா? என் தெரியாதனால இப்போ பி வந்து 10,000 ரூபாயா, ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ? 5%. சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ? 1000 ரூபாய். இதை வச்சு நம்ம வந்து நம்ம ஷார்ட்கட்லேயும் நீங்கள் போட்டுக்கலாம். போட்டுட்டு சால்வ் பண்ணும்போது எத்தனை வருடங்கள் அப்படின்னா என் எத்தனை வருஷம்னா 2 இயர்ஸில் நமக்கு கிடைக்குது அப்படின்ற ஆன்சர் வந்துடும். இது ஜஸ்ட் ஃபார் அப்ராக்சிமேட்டாக நம்ம கால்குலேட் பண்ணும்போது 10,000 இன்ட்டு 5 டிவைட் பை 100னா 500 கிடைச்சிருது. அப்போ 2 டைம்ஸ் 500னா சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ? 1000 ரூபாய். ஏன்னா இதை பார்த்தோன்னே நமக்கு டிஃப்ரென்ஸ் தெரியுது இல்லையா? அதனால் நம்ம இப்படி போடலாம். இல்லைன்னா நம்ம ஷார்ட்கட்டில் நீங்கள் போட்டு வாங்க. அதே மாதிரி தான் இங்கேயும் 500க்கு ஆண்டிற்கு 12% வட்டி. அப்போ 2 ஆண்டிற்கான வட்டி என்னதுன்னு கேட்டிருக்காங்க. 12 2 எவ்வளோ? 24. 100க்கு 24னா 500க்கு எவ்வளோ? 120. வட்டி மட்டும் தானே கேட்குறாங்க, 120. அதே தொகையும் கேட்டாங்கன்னா 500 ப்ளஸ் 120 ஆட் பண்ணி சொல்லிடணும். 800க்கு ஆண்டிற்கு 10% வீதம் 292 நாட்கள் இருக்குது தனி வட்டி. 292 டிவைடட் பை 365, 73ஆல் வகுப்படுற மாதிரி தான் இருக்குமா? முன்னாங் 12ன்னு வரும். அப்போ 4/5 வந்துடும். ஸோ 4/5 இன்ட்டு 8%னா 4 2 8, 100க்கு 8னா 800க்கு எவ்வளோன்னு கண்டுபிடிச்சா 64 ருபீஸ். அவ்வளோதான் தனி வட்டி. ஓகேவா? மேக்ஸிமம் இந்த மாதிரி சம்ஸ் தான் நம்ம கேட்பாங்க. இப்போ அடுத்தது பாருங்கள். கிருஷ்ணா என்பவர் ரூ. 1000 6% வட்டி வீதத்தில் வங்கியிலும் 2000 15% வட்டியில் நிதி நிறுவனத்திலும் செலுத்துகிறார். அவருடைய மொத்த தொகைக்கான மொத்த வட்டி 1000 6%, 1000ல் 6% எவ்வளோ? 60 ரூபா சிம்பிள் இன்ட்ரெஸ்ட். 2000ல் 15% எவ்வளோ? 300 ரூபா. ரெண்டுத்தையும் ஆட் பண்ணால் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ கிடைக்குது? 360 ரூபா. மொத்த தொகை எவ்வளோ? 1000 2000. அப்போ அசல் பின்றது வந்து 3000, வட்டி வந்து 360 கிடைக்குது அப்படின்னா வட்டி விகிதம் 3000 தான் 100%னா 360 எவ்வளோ பர்சன்டேஜ் அப்படின்றத கண்டுபிடிச்சா போதும். 3000 தான் 100% டோட்டல் அமௌண்ட்டுனா 360 எவ்வளோ பர்சன்டேஜ்? 12%. ஏன்னா மொத்த வட்டி விகிதத்தை காண்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த கொஷின், இந்த மாதிரி மாடல் சம்ஸ் தான் மேக்ஸிமம் நம்ம கேட்பாங்க. எத்தனை வருடங்களில் ஒரு குறிப்பிட்ட தொகையானது 10% வட்டி விகிதத்தில் இரு மடங்காக மாறும்? ஆல்ரெடி சொல்லியிருக்கோமா, இரு மடங்குனா நம்ம என்னென்னு எடுத்துக்கணும்? 100 டிவைடட் பை 10, 10 வருஷம் முடிஞ்சு. ஒரு குறிப்பிட்ட தொகையானது 5 வருடங்களில் தனி வட்டி விகிதத்தில் இரு மடங்காக மாறுகிறது. அப்போ 100/5 20. வட்டி விகிதம் எவ்வளோனா 20. எந்த தொகையானது தனி வட்டியில் 2 ஆண்டுகளில் 10% ஆண்டு வட்டியில் 4800ஆக மாறும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பி எனக்கு தெரியாது, என் 2 இயர்ஸு, ஆறுன்றது 10%, அமௌண்ட்டுன்றது 4800. ஓகேவா? ஸோ அமௌண்ட்டை வச்சு நம்ம ஷார்ட்கட் யூஸ் பண்ணக்கூடாது. ஓகேவா? ஸோ நம்ம என்ன பண்ணணும்? 10 2 20 அப்படின்னா 120% தான் 4800னா 100% எவ்வளோன்னு கண்டுபிடிச்சா 4000 ரூபாய். அவ்வளோதான். அது இங்கே முடிஞ்சிடும் ஷார்ட்டாக.
அடுத்த கொஷின், ஒரு குறிப்பிட்ட தொகையானது தனி வட்டியில் 5 ஆண்டு வட்டி விகிதத்தில் 2 மடங்காக மாறுகிறது. அதே தொகை 4 மடங்காக ஆவதற்கு தேவைப்படும் வட்டி விகிதம் என்னது? ஓகேவா? கொஷின் நல்லா பார்த்துக்கோங்க. 5 ஆண்டு வட்டி 2 மடங்கு, 5ல் வந்து 2 டைம்ஸ் மாறுது, 4 மடங்காக மாறுறதுக்கு என்னது அப்படின்றத கொஷினாக கேட்டிருக்காங்க. முந்தி நம்ம பார்த்தது வந்து ஒரே ஒரு ஆன்சர் தான், சிம்பிளாக கொடுத்துருந்தோம். எத்தனை வருடங்களில் ஒரு குறிப்பிட்ட தொகையானது 10% வட்டி விகிதத்தில் 2 மடங்கு, அப்போ 1 தான், கம்பேர் பண்ணலை. ஆனால் அங்கே என்ன பண்ணுறாங்க, கம்பேர் பண்ணுறாங்க. இப்போ என்ன பண்ணோம், 100 டிவைடட் பை 10ன்னு போட்டோமா? ஸோ அதே மாதிரி தான் இங்கேயும் 2 டைம்ஸ் அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா அதை 1 அப்படின்னு நம்ம குறைச்சிடணும். ஆண்டில் நம்ம ரெடியூஸ் பண்ணக்கூடாது, ஆண்டில் டிஃப்ரென்ஸ் கிடையாது. அப்போது 5 வருஷத்துக்கு ஒரே ஒரு டைம், 1 டைம் அப்படின்ற மாதிரி போட்டுடணும். அதே தொகை 4 மடங்கு, 4 மடங்குல நம்ம ஒன்று குறைக்கிறோம், ஆண்டில் குறைக்க போகிறது கிடையாது. அப்படி பண்ணோன்னா 4 மடங்குல நமக்கு என்னென்னு வந்துடும், இங்கே 3ன்னு போட்டோன்னா 5 3 are 15. அப்போ வட்டி பர்சன்டேஜ் எவ்வளோனா 15%, அவ்வளோதான். ஒரு குறிப்பிட்ட தொகையானது 7 ஆண்டுகளில் 2 மடங்கு ஆகிறது எனில் அதே தொகை 3 மடங்காக மாற எடுத்துக்கொள்ளும் காலம் என்னது? 7 ஆண்டில் நமக்கு டிஃப்ரென்ஸ் கிடையாது. 2 மடங்குனா நான் 1ன்னு போடுறேன். அதே தொகை 3 மடங்குன்னு சொல்கிறாங்க, அப்போ நான் 2 மடங்கு, அந்த மடங்குக்கு நேராக மடங்கு போடணும், இயர்ஸுக்கு நேராக இயர்ஸ் போடணும். அப்போ 7 2 14, அவ்வளோதான், 14. இது வட்டின்றதுனால பர்சன்டேஜில் போடுறேன், வருஷன்றதுனால 14ன்னு சொல்லிடுறோம், அவ்வளோதானே தவிர வேறு எதுவுமே டிஃப்ரென்ஸ் கிடையாது. ஓகேவா? இந்த மாடல் தான், இந்த மாடலில் நிறையா சம்ஸ் நம்மளுக்கு கேட்பாங்க. அடுத்தது, ஒரு நபர் இரு வெவ்வேறு வங்கிகளில் இருந்து கடனாக தலா 1000 ரூபாய், 2 இடத்துலேருந்து 1000 ரூபாய் வாங்குறாரு, 2 வருஷத்துக்கு கடனாக வாங்கியிருக்காரு. தனி வட்டிகளுக்கு இடையேயான வேறுபாடு 50னா வட்டி விகிதங்களுக்கு இடையே உள்ள வேறுபாடு என்னது? ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்டோட பர்சன்டேஜ் எவ்வளோன்னு கேட்குறாங்க. பி வந்து 1000 ரூபாய், என் வந்து 2 இயர்ஸ், சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் வந்து 50 ரூபாய். இப்போ ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் என்னது அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ கண்டுபிடிக்கும் போது 100 வந்து 2x, ஏன்னா எனக்கு இன்ட்ரெஸ்ட் தெரியாது இல்லையா, 1000 இன்ட்டு 50 அப்படின்னு போட்டோன்னாவே 5/2ன்னு வந்துருச்சு. ஸோ அது ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் என்னென்னா 2.5%, அவ்வளோதான். ஓகேவா? ஓகே, மீதியை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye, thank you.